மாதிரி செஞ்சுருக்கிறோம். அது இல்லாமல் நம்ம வீட்டுக்கு போகும்போது கரெக்டாக கேட்டில் ஒரு கார்டு இருக்கும், அந்த கேட்டில் ஒரு பஞ்சிங் கிளாக் இருந்து ரெண்டு பஞ்சிங் கிளாக்கையும் காரணம் இல்லாமல் நீக்கிட்டாங்க. அதனால உள்ளே இருந்து ஒரு தொழிலாளி ஒரு 2 மணிக்கு வெளியில் போகணும்னு வந்தாருன்னா அங்கேருந்து 2 மணிக்கு புறப்பட்டு வந்து இங்கே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போக முடியும். அது மாதிரி ஸ்பாட் பஞ்ச் ஆகிருந்து அது ஒரு 5 நிமிடம் வாங்கி கொடுத்து நம்ம வந்து ஒரு அவங்க கரெக்டாக ஒரு 2 மணிக்கெல்லாம் வெளில போயிட்டு சொல்லி செஞ்சுருக்கிறோம். ஒப்பந்தம் இல்லாத காலத்துலேயே வந்து நம்ம நிறைய சலுகைகள் பெற்றிருக்கோம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நியூ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பக்கத்தில் வேட்பாளர் ஒரு பொருளாதார வேட்பாளர் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற லைனை மூடிட்டு பக்கத்து லைனுக்கு வந்து வேலை செஞ்சுக்கிறாரு. இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி எடுத்துக்க முடியும்? இன்வெஸ்ட்மெண்ட்னா எடுக்கணும் வந்தால் அது வந்து தொழிலாளிக்கு நிரந்தரமாக இருந்திருக்கணும். உதாரணத்துக்கு காஸ்டவுனில் ஆக்சில் பீமை மூடிட்டாங்க, ஆக்சிலாக மூடிட்டாங்க, கிராங்க் ஷாஃப்ட் அவர் பையனை வேலை செஞ்சு கிராங்க் ஷாஃப்ட்டை மூடிட்டு இப்போ ஃபீல்டு லைனில் வந்து வேலை செஞ்சுருக்காரு. எல்லாவோடைய இந்த ரோட் டெஸ்ட்டை மூடிட்டாங்க, மசாஜ் மூடிட்டாரு. இந்த மாதிரி லைனாக அவர் வந்து மூடிட்டு தான் இந்த ஒப்பந்தம் வாங்கி தருவாங்க. அதிலும் வெறும் 15,000 ரூபாய் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. மிச்சம் 6,500 ரூபாய் வந்து உங்க மாதம் மாதம் வந்து நாங்கள் பேசி பேசி வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தது. தொடர்ந்து இழப்பு ஏற்பட்டு கொண்டிருந்த 6,500 ரூபாய் வந்து இந்த 17 மாதத்துல வந்து நாங்கள் யாருக்கும் இழப்பு இல்லாமல் பெற்று கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி நியூ இன்வெஸ்ட்மெண்ட்னு ஸ்விட்ச் மொபிலிட்டி எடுத்துட்டு வந்தாங்க. அது தொழிலாளி போவான்னு சொன்னாங்க. 2018லேருந்து ஒரு தொழிலாளி கூட அங்கே கால் வச்சு பார்க்க முடியல. சுற்றி இரும்பு கேட்டு போட்டு செஞ்சான். ஒரு தொழிலாளி கூட இல்லாமல் கிட்டத்தட்ட 118 கான்ட்ராக்ட் தொழிலாளர் நாங்கள் பணிபுரிஞ்சிருந்தாங்க. ஒப்பந்தம் இல்லாத ஒரு காலத்தில் யூஎல்இ கன்வேயர் எடுத்துன்னு வந்து யூஎல்இக்குன்னு சொன்ன இடத்துல நம்ம ஸ்பெஷல் மாடலான 15 மீட்டர் வண்டி ஒன்று போட்டிருக்கிறோம், யூஎல்இ வண்டி போட்டிருக்கிறோம். அது இல்லாமல் பாஸ் வெஹிக்கிள், இவி வெஹிக்கிளை வந்து நம்ம சேசி கன்வேயரில் போட்டு அதை எடுத்து போயிட்டு இப்போ யூஎல்இயில் போட்டு அந்த நம்ம தொழிலாளிகள் அங்கே வேலை செய்யணும். 20 தொழிலாளி அங்கே வேலைன்னு கேட்டோம். தொழிலாளி 10 பேர் தான் அங்கே வரதுக்கு இசை தெரிவித்தாங்க.